சிங்கப்பூரிலிருந்து சென்னை வந்த விமானத்தில் இரண்டு பெண்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார்கள். சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்கு வரும் பயணிகள் தீவிர பரிசோதனைக்கு பிறகே வெளியேற முடியும். தங்க கடத்தலை தடுக்க விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிர பரிசோதனையை நடத்துவார்கள். அப்படி நடத்தப்படும் சோதனையில் தங்கம் கடத்தி வருபவர்கள் சிக்குவார்கள். இந்த நிலையில் துபாய், சிங்கப்பூரிலிருந்து உள்ளாடைக்குள் மறைத்து கடத்தி வந்த 63 லட்சம் மதிப்புள்ள தங்கத்தை கடத்திய இரண்டு பெண்கள் சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் அதிரடியாக சிக்கியுள்ளார்கள். இந்தியாவை ஒப்பிடும்போது துபாய், சிங்கப்பூர் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் தங்கத்தின் விலை மிகவும் குறைவாக உள்ளது. தங்கத்தை இறக்குமதி செய்து கொண்டு வந்தால் வரி விகிதம் அதிகம் என்பதால் தங்க கடத்தலில் அதிகம் பேர் ஈடுபடுகிறார்கள். சட்டவிரோதமாக கடத்தி வரப்படும் தங்கத்தை சுங்கத்துறை அதிகாரிகள் பறிமுதல் செய்கிறார்கள். இந்தியாவில் உள்ள அனைத்து சர்வதேச விமான நிலையத்திலும் சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிர சோதனையை தற்போது நடத்தி வருகிறார்கள். அப்படி நடத்தப்படும் சோதனையில் கொத்து கொத்தாக தங்கம் கடத்தியவர்கள் தற்போது சிக்கி வருகிறார்கள். இந்த நிலையில் சென்னை விமான நிலையத்திற்கு துபாயிலிருந்து வந்த விமான பயணிகளை சுங்க அதிகாரிகள் பரிசோதனை செய்துள்ளார்கள். சென்னையை சேர்ந்த இளைஞர் ஒருவர் சுற்றுலா பயணியாக துபாய் சென்றுள்ளார். பின்னர் அங்கிருந்து சென்னைக்கு திரும்பி வந்துள்ளார். அப்படி துபாய் சென்று திரும்பிய இளைஞர் மீது சந்தேகமடைந்த அதிகாரிகள் அவரை நிறுத்தி உடைமைகளை பரிசோதனை செய்துள்ளார்கள். அவர் உள்ளாடைக்குள் மறைத்து வைத்திருந்த 490 கிராம் தங்கப்பசையை கண்டுபிடித்துள்ளார்கள். அதன் மதிப்பு சுமார் 35 லட்சம் ஆகும். அதேபோல் சிங்கப்பூரிலிருந்து வந்த விமானத்தில் பயணம் செய்தவர்களை சுங்க அதிகாரிகள் தீவிரமாக பரிசோதனை செய்துள்ளார்கள். சென்னையை சேர்ந்த பெண் சிங்கப்பூருக்கு சுற்றுலா பயணியாக சென்றுவிட்டு திரும்பியுள்ளார். அவரை தனி அறைக்கு அழைத்து சென்று பரிசோதனை செய்தபோது உள்ளாடைக்குள் தங்க சங்கிலியை மறைத்து வைத்து கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அவரிடமிருந்து மொத்தம் 380 கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டது. அதன் சர்வதேச மதிப்பானது சுமார் 28 லட்சம் ஆகும். இதன் மூலம் சென்னை விமான நிலையத்தில் பெண் உட்பட இரண்டு பேரிடமிருந்து 63 லட்சம் மதிப்புடைய 870 கிராம் தங்கம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதில் 2 பேர் கைதாகியுள்ளதாக அதிகாரிகளும் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.